வந்து விட்டாரடா சாரு.
ஓ சீமானே, என் சீமானே பாத்தீங்களாடியோ?
ஐயோ சாரு,
அந்த மலை வாழ தோப்புக்குள்ள அவன் வந்தாலும் வருவானோ, வரலாம் நான் போடுவானோ. தண்ணி ஊத்துறோம், தண்ணி ஊத்துறோம். பரவாயில்ல, நீ குத்து வச்சிரு.
எம்மா மைக்கடுவேன்
எல்லாம் வர்றவங்களாம் குத்து வைக்கிறாங்கப்பா.
சாரு என்ன ஆச்சு உனக்கு?
ஐயோ சந்தோஷம், சிரிப்பு தாங்க முடியல பாரு. ஐயோ ஐயோ ஒருத்தர் அப்படியே குத்து.
என்னுடைய மனைவி. டேய், உனக்கு என்ன வேலைங்க?
யாரு வாங்க 500 குட்டியா அப்படின்னு உட்காரு, நான் பேச வந்துக்கிறாங்க, உட்காரு.
எங்களுக்குள்ள 1000 இருக்கா? ஏன்டா 500 500 வாங்கி பண்ண பாக்குறியா? சாரு
அங்கிள்
அங்கிள், ஐயோ அங்கிள் சொல்லக்கூடாது.
உனக்கு என்ன
அது வேற மாமா தான் அங்கிள் சொல்லணும். இது சொல்லலாம், இதெல்லாம் சொல்லலாம்.
தெம்மையா? என்ன தெம்ம?
அது புது மாடல்.
தேம தேம. சாரு என்ன
ஐயோ, நான் எப்படிங்க சொல்லுவேன்?
அழ வேண்டாம். என்ன என்ன என்னாச்சு உனக்கு?
வாயில தான் எப்படி சொல்லணும்? வாயில தான்.
நீ வேற ஏதாவது?
நம்ம அரண்மனை எந்த தேவடிய காலடி எடுத்து வச்சாடா?
நீ தம்மா முதல்ல வச்ச குளு குள்ளு போயின்னு.
ஐயோ நீ தெவடியான்னு சொல்லக்கூடாது. ஐயோ நீ தெவடியான்னு சொல்லக்கூடாது. நீ யாரு? பத்தினி
நீ என்ன கூட குலா? நீ சார் உனக்கு தான் போட்டுக்க உக்காருன்னு தான் சொன்னான்.
இருந்தாலும் என்னுடைய மனைவி நிற்கிறாளே.
எனக்கு இரு, எனக்கு யாருன்னா சேர் தர்றாங்களா?
ஏண்டா எனக்கு இருக்குடா, என்னுடைய மனைவி நிற்கிறாளே, மனசு ஒரு மாதிரியா இருக்குடா.
உனக்கு தான் குத்துக்கிறான். உட்காரு உட்காரு. நீ ஏந்துக்காது, அது நிற்கும். உட்கார வச்சு தூக்கி மேல.
யாரவன்? என்ன சாரு?
இல்லைங்க, நம்ம பொண்ணு இருக்கால வேல்விழி, அந்த பையனை லவ் பண்றா.
ஆமா நம்முடைய மகள்.
காத்துலுங்க காத்துல
என்ன என்ன காதலா?
அந்த பையன் இல்ல, அந்த நாக புள்ள
எந்த பையன்?
இந்த புதுசா வேலையை சேர்த்தா
கதிரவன் கதிரவன்.
கதிரவனா? என்ன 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 நம்முடைய மகள் கதிரவன்.
அவனா வந்தாங்க லவ். இரு, நல்லா தட்டு, நல்லா தட்டு.
கதிரவன் என்ன தட்டு?
என்ன தட்டிங்க?
ஏய், கதிரவனை காதலிக்கிறாளா?
நீங்க வேற.
நான் ஒரு முடிவெடுத்து விட்டேன்.
ஏங்க ஐயா இப்ப எடுக்காதீங்க, வெள்ளிக்கிழமை போய் எடுத்துருங்க.
மானமே போயிடுச்சு.
என்னது?
முடி எடுக்கிட்டேன்.
ஏய்
முடிவை எடுத்து விட்டேன்.
ஓஹோ,
முடிவெடுத்து சாரு, நம்முடைய மகளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து திருமணத்தை முடித்து விட்டால் போகிறது.
ஆ
எப்பா எப்பா, அதுக்கு நீங்க என்னெல்லாம் தாலி கட்ட சொல்லாதீங்க, நான் அதெல்லாம் கட்ட மாட்டேன்.
வாய மூடுறியா?
நான் இல்லை ஒரு பேச்சு சொல்றேன்.
ஏண்டா உன்னைய கடை சொல்றேன் நானு? ஏய்
கேட்டுக்காத நாயே பெருமகளுக்கு வாயேன்.
நான் போய் எனக்கே ஒரு
ஏண்டா நாங்க யாரு? என்னோட தகுதி என்ன? ஒரு தரா திறமை. நீ யாரு? ஒரு வேலைக்காரன்.
நான் கல்யாணம் ஆகிட்டே இளவரசர்.
அதே நாய்க்கல வரசா
சரி உக்காருங்க.
ஏ தாத்தா, அங்கிள் மாமா உட்காருங்க.
தாத்தான்னு சொல்லாத, மனசு தொலைச்ச தாத்தான்னு சொல்லாத.
சரி உட்காரு. நம்ம பொண்ணு லவ் பண்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
எல்லா நாட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லா நாட்டுக்கும் தெரிஞ்சு போச்சு.
யார் கல்யாணம் பண்ணிப்பா?
அதனால எதனா ஒரு மாப்பிள்ளை பார்த்து கட்டுட்டா யாரும் தெரியாத முடிச்சுடு.
எல்லாம் போச்சு நம்மளுடைய.
இருக்கின்றால் ஒரு மாப்பிள்ளை.
யாரு
என்ன யாரா?
இந்த கதை கூட நல்லா இருக்கும் பொழுது.
அது அர்த்தம் சாரங்காட்டம் பண்ணிடுவான்.
இருக்கின்றார் ஒரு மாப்பிள்ளை.
இருக்கின்றான். யார் அது?
கோயம்புத்தூர் மாப்பிள்ளை தான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஐயோ சாரு, என் மூத்த மனைவி என்றாலே மணிமேகலை, அவருடைய தம்பி இருக்கின்றானே.
ஆமா, யார் அது?
யார் அவன்?
இன்னும் தெரியல அவன் தம்பி. என் மைத்துனன், இந்நாட்டின் தளபதி, முப்படை தளபதி. என் மைத்துனன்டா.
இந்த ஆளை வந்தான பேல வந்தான்.
ஆள வந்தான் என்னுடைய மைத்துனன்.
அடப்பாவி,
சொந்த சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூட.
சொல்றது எங்க நீ சொல்ல விட்ட? நீ எப்பொழுது பார்த்தாலும் ஒரு சந்தோஷத்தில் நான் இருந்து விட்டேன்.
சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல, கூப்பிட்டு டக்குன்னு முடிய அங்கங்க போய்ங்க தாத்தா பேசிக்கிறாங்க.
சரி,
ஏங்க ஏங்க அவர்கிட்ட நான் பேச முடியாது.
நீ எட்ட வந்து நின்னுக்கோ.
நான் பேசுகிறேன்.
ஆ,
என்ன குடும்பத்துல குழப்பம் உண்டாகி போச்சு.
நீ அவன் முகத்தை திரும்பி பார்க்க கூடாது, என்னுடைய முகத்தை மட்டும் தான் பார்க்கணும்.
நான் ஏன் பார்க்க போறேன்?
சரி சரி கூப்பிடு, வராரு பேர்.
நான் ஆம்பளை முகத்தையும் பார்க்க மாட்டேங்க. அதுக்கு தான் உன்னை பார்த்து கிடக்கிறேன்.
என்னுடைய முகத்தை மட்டும். அதானே.
அங்க வராரு பேர்.
தளபதி யாரு?
அண்ணா, நந்தவனத்தில் இந்த அதிசீக்கிரம் வைத்த காரணம் என்ன அண்ணா?
காமெடி எவ்வளோ நேரம் அந்த கொத்துலயே உட்காந்துக்கிறான் பார்த்தாலும்.
காரணம் இருக்கின்றது.
என்ன காரணம்?
உனக்கு திருமணத்தை முடிக்க போகின்றேன்.
திருமணமா?
உண்மை புரியவில்லை?
புரியவில்லையே ஒன்றும்.
என் மகள் வேல்விழியை உனக்கு திருமணம்.
சரி சிரிக்குது.
மாமா, என்ன மாமா வரைத்தீர்கள்? உன் மகள் வேல்விழியை எனக்கு திருமணம் செய்ய போறேன்.
வேல்விழிக்கும் உண்மை.
கெட்ட பாலை எவனாவது குடிப்பானா? கெட்ட பழத்தை எவனாவது உண்பானா?
இதெல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்?
வேல்விழி ஒரு எச்சில் பட்ட கனி மாமா, எச்சில் பட்ட கனி.
ஏதோ பாடி வீ போகுது.
அவளை என் தலை மீது கட்டலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறாயா? நான் என்ன எனக்கு நாட்டிலிருந்து வந்தவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? என்ன மாமா பெருத்த பேராசை உங்களுக்கு? ஆசை இருக்கலாம், இந்த அளவுக்கு ஆசை இருக்கக்கூடாது. சரி மாமா, வேல்விழியார் என் அக்கா மகளாகிவிட்டார். மணிமேகலை பெற்றெடுத்த பொச்சிலை வேல்விழி, நீ யார்? என் தாய்மாமனாகிவிட்டாய். அப்படி இருக்கும்போது வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால்
என்ன ஒரு முற்றுப்புள்ளியாக வேண்டும் என்றால்
நான் சொல்வது போல் நீங்கள் செய்து முடிக்க வேண்டும் மாமா.
என்ன செய்து முடிக்க வேண்டும்?
எப்படி தெரியுமா?
எப்படி?
உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி இந்த நாடு நகரம் அனைத்தும் முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு பெயரில் உயிர் சாசனம் எழுதி வைத்தால் உன் மகள் வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்வேன்.
முட்டா ஆள வந்தான்.
எவன் பார்த்தாலும் வந்து காலை வைக்கிறான்.
நாட்டை எழுதி கொடுத்து விட்டால் எச்சிற்பட்ட கனி நல்லவளாகி விடாளா? அடா பாவி, உன் பொல்லாத பார்வை சொல்லாமல் சொல்லிவிட்டது செய்ய ஒரு சீர்கெட்ட செயலை. அட கொடியவனே, என் மனைவிக்கு தம்பியாயிற்று என்று உன்னை நான் அழைத்து வந்தேன்.
ரெண்டு பேரும் ஆம்பளை, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க.
தரில சுற்றியிருந்த நீ ஒரு குடிகாரனாக தெருத்து அலைந்து கொண்டிருந்த அனாதையாக
யார போய்
என்ன பாரு,
இருந்த நீ உன்னை அழைத்து வந்தேன். இருக்கு இடம் கொடுத்தேன், உடுக்க உடை கொடுத்தேன், உண்ண உணவளித்தேன், இந்நாட்டு தளபதி பதவி கொடுத்தேன். இத்தனையும் உனக்கு கொடுத்தேன். என் முகத்தை விழிக்காத நன்றி கெட்டவன்.
மாமா, நான் போய்த்தானாக வேண்டுமா?
போட நாட்டை விட்டு போடா.
மூக்கு பத்து அப்படி ஏத்த வந்து
மாமா, இதுவரை உன்னை உயிரோடு விட்டு நான் என் தவறு.
சீக்கிரமா கிட்டா.
டாய் டாய், யாரு?
வருகிறேன்.
டாய் போடா.
அதான் விட்டு நம்ம வச்சுட்டு இருப்பான்.
என்ன
நான் எந்த நேரத்துல பிறந்த நொடியோ என்ன பெத்தமோ.
செல்லம், நீ ஏன் அழுவுற?
காலையில 9 மணிக்குமா 9 9 இருக்கும்.
நீ அழ வேண்டாம் செல்லம், நீ அழுவாத, நீ அழுவாத.
ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க.
இல்ல இல்ல எதுமா
ஒருவேளை உன்னை போட்டு தந்தானா எனக்கு இருக்கிறது ஒரு ஆம்படியா?
போடுவான் போடுவான் போடுவான், நான் சொல்றேன் போடுவான்.
அது எப்படி போடுவேன் நான்? யார் எப்படி என்ன போடுவேன்?
அவன் லேசான ஆள் இல்ல, அவன் ஒரு
தட்டுவான் அவன்.
செல்லம், என்ன கிழவன் சொல்லாது செல்லம்.
ராஜ நாக மாரி. மறுபடியும் தண்ணி ஊத்தணுமா?
ஐயோ
ஐயோ, பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குரலோ.
உன்னை பார்த்தா எனக்கு அந்த ஆசையே வர மாட்டேங்குது.
ஏங்க நானா அவன் ஏன் உன்னை கொல்ல வரான் தெரியுமா? உன்னை கொல்லணும் அவனுக்கு எண்ணம் கிடையாது. உன் சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம்.
டேய், அவன் கிடக்குறான் விடுறா.
அதனால அந்த சொத்து தள்ளிடு, உன்னை எவனும் கண்டுக்க மாட்டான். டீ கடையில் உட்காந்த கூட டீ வாங்கி தர மாட்டான்.
இல்ல, நான் என்ன சொல்றேன் கேவா, அந்த ஆளு இருக்க என்ன மாமா என்ன
வாரா. என் அருகே நீ இருந்தால் இயற்கை எல்லாம் சுழலுவது.
இல்ல சூடு தன்னால வரும்.
என்னுடைய அருகில் இருந்தா போதுடா.
அதுதான்
என்னன்னா அந்த ஆளு வந்து உன்னை போட்டு தள்ளுவேன்றான். ரீசன் என்ன?
முடியாது. அது எப்படி?
ஏய், இவன் என்னடா ஓவரா பேசிக்கிறான்?
இந்த பாருங்க,
என்ன என்ன மரியாதை குறையுது?
என்ன சொல்றேங்க?
அப்படித்தான் நான் சொல்றது கேளுங்க. சொத்து இருக்கிறதுனால தான் பிரச்சனை. அதனால சொத்து என்ன பண்ணலாம்னு அந்த அம்மா கேளுங்க.
இதே நல்லவனாண்டா உன் பொண்ணு இப்படி இருக்கிறாளே அப்படி இருக்கிறாளே, லவ் பண்றவங்களே கல்யாணம் பண்ணி வச்சிருன்னு சொல்லுவான். அவன் உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல உன் பொண்ணை கட்டிக்கிறேன்றான்.
யாரு அவனா?
இதோ போறானே ஆளோ,
அவன் கிடக்கிறான். ஆமா, சொத்து இந்த நாடு என் மேல இருப்பதால் அதானே பிரச்சனை.
அதான் பிரச்சனை. அதனால இத யார் பண்ண இல்லை என் பேர்ல கூட எழுது.
என் பேர் எழுதி கொடுத்துரு, தொடப்பு கட்டி எடு,
சாருமதி, இந்த ஆடு என் பேர்ல இருந்தா உன் பேர்ல இருந்தா இரண்டும் ஒண்ணு தானே.
அது அவ்வளவுதான். இந்த கையெழுத்து போடு, அவ்வளவுதான்.
கையெழுத்து போட்டு விடு,
ஒரே
சாரி,
டைம் ஆகுது நம்மளுக்கு.
ஒரு கையெழுத்து, கதையே மாத்து பாரு.
என் உயிரே உனக்கு கொடுத்திருக்கிறேன் நானு. நாடு தானே.
ஏத்துக்காத ஏத்துக்காத, உக்காரு உக்காரு.
கேவ இப்படி இந்தாங்க போடு.
ஒரு கையெழுத்து, உங்க கதை எங்கேயோ போகுது பாரு.
என்ன சொல்லுகிறீங்க?
உன் கதை முடியும் நேரம் இது.
என்னடா இது? இந்த பாடலில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறது.
ஒன்னும் கிடையாது. பேனால மை காலி ஆகுது, அதை சொல்றேன் நான்.
போட்ட
போட்டியா?
இந்த நாடு மணிபுரி நாடு.
ஆஹா ஆ ஆ
இந்த நாட்டின் சாம்பிராணி அனைத்துமே என் மனைவி சாருமதிக்க சொந்தம்.
ஆ ஆஹா ஆ சத்த ஒண்ணு.
இப்படிக்கு இப்படிக்கு இப்படிக்கு
நாட்டிஸ்ரீ
ஆ ஆ சரி.
இப்படிக்கு இந்நாட்டு மன்னன்
ஆ ஆ
மணிமாறன்,
மணிமாறன்.
அவ்வளோதான், விடு.
போதுமா?
thank you.
உங்க அது முடிஞ்சு போச்சு.
வர அது
பாய். ஆ ம்
நடித்து ரோதனை
என்ன வா
பா அப்பா அந்தால அது ஞாபகத்தில் இருக்கிறான்.
வேணாம், நீ கஷ்டம் ஆயிடுச்சு விட்டுரு.
ம் ஆ சரியான ஆள் பழகுது அந்தால.
ஏய் ஏண்டா எதுவும் நல்லா
அந்த ஆள் சும்மா அப்பப்போ தான் கூடுவானா? ஐயா சரி தொந்து பூச அழகா
இரு. சரி இரு இரு, பால் கொடுத்து படுக்க வச்சுட்டு வந்துடுறேன் இரு.
சாரு.
படிக்க வைக்காத, அங்கதான் பிரச்சனை. சொத்து எழுதி கொடுத்துட்டான், மறுபடியும் கேஸ் போட்டு திருப்பி வாங்கிடுவான். அவனை போட்டு தள்ளிடு, அவ்வளவுதான்.
ஏன்
நம்ம ஒன்று நடைன்னா ஒன்று போட்டு தள்ளணும், அதுதான் உலக நீதி.
வயசான கட்டாதே போய் சேர்ந்துரும்.
அது போய் சேரனா அப்புறம் கேஸ் போட்டுருவான், மற்ற உதவும் போடுவோம், பரவாயில்லையா?
டேய்.
போட்டுரு.